வணக்கம், என் பெயர் அ.சி.மகாபாலன். நான் ஸ்ரீ கவுந்தியம்மாள் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் 9ஆம் வகுப்பு படித்து வருகிறேன். திருக்குறள் அதிகாரம் 132, புலவி நுணுக்கம். பெண்ணியலால் எல்லாரும் கண்ணின் பொதுஉண்ப நன்னென் பரந்தநின் மார்பு. ஊடி இருந்தே தும்மினார் யாம்தம்மை நீடுவாழ் கென்ப கழிந்து. கோட்டுப்பூ சூடினும் காயும் ஒருத்தியைக் காட்டிய சூடினீ ரென்று. யாரினும் காதலம் என்றேனா ஊடினால் யாரினும் யாரினும் என்று. இம்மைப் பிறப்பில் பிரியலம் என்றேனா கண்ணீரை நீர்கொண்டனள். ஊடினேன் என்றேன் மற்றேன் மறந்தீர் என்றென்னைப் புல்லால் புலந்த கனல். வழுத்தினால் தும்மினேன் ஆக அழித்தழுதால் யாருள்ளி துள்ளினீ ரென்று. தும்ம செருப்ப அழுதால் நுமருள்ளல் எம்மை எனைத்தீரே யென்று. தன்னை உணர்த்தினும் காயும் பிறர்க்குநீர் இந்நீரர் ஆகுதீ ரென்று. நினைத்திருந்தே நோக்கினும் காயும் அனைத்துநீர் யாருள்ளி நோக்கினீ ரென்று. நன்றி.